பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றொரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். நீதிமொழிகளின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் கடைசி வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். 33ஆம் வசனம், எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். இந்த இடத்துல நான் பார்க்கும்போது கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவனுக்கு ஏற்படுகிறதான உண்டாகிறதான நன்மைகளை குறித்து பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், யார் ஒருவர் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு என்ன நடக்குமாம்? இந்த வசனம் சொல்லுகிறது, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி, அதாவது எந்த ஒரு தீமையும் இல்லாமல், எந்த ஒரு கெடுதலும் அவனுக்கு வராமல் அவன் நிம்மதியாய் அவன் வாழ்வான், வாசம் பண்ணுவான் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அடுத்தது பாருங்க, விக்கிரமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாய் இருப்பான். அதாவது ஆபத்து வராது என்று சொல்லி இந்த இடத்துல ரெண்டாவது முறை சொல்லல, ஆபத்திற்கு பயப்படாமல் அப்படின்னு சொன்ன என்ன? பயம் எப்பொழுது உண்டாகும்? ஒரு காரியத்தை நாம் நேருக்கு நேர் சந்திக்கும் பொழுது, ஒரு குறிப்பிட்ட ஏதாவது ஒரு காரியத்தை நேருக்கு நேர் நாம் பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு பயம் உண்டாகும். இந்த இடத்துல வசனம் என்ன சொல்லுகிற? ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியா இருப்பான். என்ன சொன்னா என்ன? கண் முன்னே ஆபத்து வந்தாலும், கண் முன்னே அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்ற, ஒரு தீமை வந்தாலும் அந்த தீமைக்கு பயப்பட மாட்டான். அந்த தீமைக்கு பயப்படாமல் அமைதியா இருப்பானா? ஏன் தெரியுங்களா? அவனை உண்டாக்கினதான கர்த்தருடைய வார்த்தை அவனுக்குள்ள இருக்கிறதுனால அவனுக்கு தெரியும், என்னை உண்டாக்கின கர்த்தர் இருக்கிறார், எனக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரவிடாமல் அவர் என்னை பாதுகாப்பார் என்று சொல்லி அவனுக்குள்ளே அந்த வார்த்தை இருக்கிறபடினால் அந்த வார்த்தை அவனை என்ன செய்யும் என்று சொன்னால் பலப்படுத்தும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கிறவர்களா இருக்க வேண்டும். கர்த்தருக்கு நாம் செவி கொடுக்கிறவர்களா இருக்க வேண்டும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய செவியை பலவிதமான காரியங்களுக்கு, பல விஷயங்களுக்கு, பல மனிதர்களுக்கு, பல ஆலோசனைகளுக்கு நாம் நம்முடைய செவியை கொடுக்கிறோமே தவிர கர்த்தருடைய வார்த்தைக்கு, கர்த்தருக்கு நாம் செவி கொடுக்கிறோமா என்று சொன்னால் ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறிதான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய செவி எதை அதிகமாக விரும்புகிறது, நம்முடைய காதை நாம் எதற்கு நாம் ஒப்பு கொடுத்திருக்கிறோம் என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போமாக. வசனம் சொல்லுகிறது, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கிரமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியா இருப்பான். அவனுடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் கர்த்தர் அவனுக்கு அமைதியை கொடுப்பார் என்று சொன்னால் அவனுக்குள்ளே சர்வ வல்ல தேவனுடைய வார்த்தைகள் இருக்கிறபடினாலே. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் கர்த்தருக்கு செவி கொடுப்போமாக, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்போமாக. இந்த வார்த்தையை நான் கேள்விப்பட்ட பொழுது பரிசுத்த வேதாகமத்திலே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை எனக்கு ஞாபகம் வந்தது. அவனுக்கு உலகமும் ஆலோசனை கொடுக்கிறது, மனிதர்கள் ஆலோசனை கொடுக்கிறார்கள், பலர் பலவிதமான ஆலோசனைகளை கொடுத்தார்கள். ஆனால் கர்த்தர் ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். அவன் கர்த்தருடைய ஆலோசனை, கர்த்தருக்கு செவி கொடுத்தான். அன்பான பல முறை இதை குறித்து நாம் பேசியிருக்கிறோம். பல முறை இதை குறித்து நீங்களும் பல செய்திகளிலே நீங்கள் தியானித்திருப்பீங்க. ஆனால் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் அந்த காரியத்தை கர்த்தர் ஞாபகப்படுத்த விரும்புகிறார். வேறு எதுவுமே கிடையாது. மார்க் 5ஆம் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய யவீரு என்கிறதான ஜெப ஆலய தலைவனை குறித்து நாம் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மனுஷன் தன்னுடைய பிள்ளை மரிக்கிற நேரத்தில் இயேசு இடத்துல வருகிறான். ஆண்டவரே, என் பிள்ளை சாக போகுது, நீர் வந்து அவன் மேல கையை வச்சா பிழைப்பாண்டவன் சொல்லி வேண்டிக் கொள்ளுகிறான். அன்பான தேவனுடைய பிள்ளைகள், அவர் போகும் பொழுதே, அவர் வீட்டுக்கிட்ட போன பொழுது, அவன் வீட்டுக்கு சமீபத்தில் போன பொழுது, அங்கிருந்து ஒரு சிலர் வருகிறார்கள், அவனுடைய வேலைக்காரர்கள் வருகிறார்கள், ஒரு சிலர் வருகிறார்கள். ஐயா, எல்லாம் முடிஞ்சிருச்சு, உன் பிள்ளை மரிச்சு போயிருச்சு, இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறேன்னு சொல்லுகிறார்கள். உலகம் சொல்லுகிறது, எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனி அவரை நீ பிடிச்சிக்கிட்டு கூட பிரயோஜனம் கிடையாது, இனி நீ அவரை வந்து கெஞ்சி பிரயோஜனம் கிடையாது, இனி அவர் வந்து உன் வாழ்க்கையில ஒன்றும் செய்ய போறதில்லைன்னு சொல்லி உலகம் சொல்லுகிறது, உலக மனுஷர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? அந்த வார்த்தை இயேசு கேட்ட பொழுது, நீ பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொல்லி சொல்லுகிறார். அன்பான உலகம் சொல்லுக, எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனி இயேசு வந்து உனக்கு ஒன்றும் செய்ய முடியாது, இனி நீ ஜெபித்து ஒன்றும் செய்ய முடியாது, காரியம் கைமீறி விட்டது என்று சொல்லி. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொல்லி, உன் விசுவாசத்தை விட்டு விடாதன்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அந்த மனுஷன் உலக மனுஷர்களுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கல, கர்த்தருக்கு செவி கொடுத்தான். கண்முன் ஆபத்து தெரிகிறது, தன்னுடைய மகள் மரித்து போய்விட்டாள், ஒரு பெரிய ஒரு அவமானம். ஆனாலும் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவனுக்குள்ள பயமும் பதட்டமும் வரல. ஏன்னு சொன்ன அவன் கர்த்தருக்கு செவி கொடுத்தபடினால. அன்பான தேவனுடைய அவன் அமைதியா இருந்தான். என்ன நடந்தது? ஒரு மிகப்பெரிய இழப்பு, பிள்ளை மரித்து போனது. ஆனாலும் அவன் கர்த்தருக்கு செவி கொடுத்ததுனால அந்த இழப்பை கர்த்தர் மீண்டுமாக அதை சரி செய்தார். மரித்து போன மகளை ஆண்டவர் மீண்டுமாக உயிரோடு எழுப்பி கொடுத்தார். உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் முடிந்ததுன்னு சொல்லி எதை குறித்து நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அவைகளை கர்த்தர் நிச்சயமாக மீண்டுமாக அவர் தொடங்குவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணுகிறார். ஆனால் நாம் என்ன செய்யணும்? கர்த்தருக்கு நாம் செவி கொடுக்கிறவர்களாக நாம் இருப்போமாக. கர்த்தருக்கு செவி கொடுக்கும் பொழுது நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், ஆபத்துக்கு நாங்கள் பயப்படாமல் அமைதியாக இருக்கக்கூடியதான ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் நம்ம கட்டளையிடுவார். ஜெபிப்போமா? பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கிரமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியா இருப்பான் வார்த்தையின்படி நாங்கள் உலக மனிதர்களுக்கு அல்ல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க கர்த்தாவே அந்த கிருபை எங்களுக்கு கொடுக்கும்படியா ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து அவர்களை நடத்தட்டும் என்று சொல்லி ஆண்டவரே, அவர்கள் முடிந்து போனது என்று ஆண்டவர் நினைத்துக் கொண்டிருக்கிற அந்த காரியங்களை மீண்டுமாக நீர் தொடங்க போகிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இனி முதல் ஆண்டவரே, உலக மனுஷர்களுக்கு உலகத்திற்கு அல்ல, உமக்கு செவி கொடுக்கிறவர்களாய் நாங்கள் வாழ உதவி செய்யும். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீர் இருந்து நடத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.